اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عائشة رضي الله تعالى عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم إذا أراد أن يعتكف صلى الفجر ثم دخل معتكفا، وإنه أمر بخبائه فضرب، أراد الاعتكاف في العشر أواخر من رمضان إلى آخره. أقال من صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இஃதிகாப் இருக்கக்கூடியது எப்பொழுது துவங்குவது, எத்தனை நாட்கள் இருப்பது என்பதை பற்றி தான் பார்க்கக்கூடிய பாடங்கள். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃதிகாப் மேற்கொள்ள நாடினால் ஃபஜர் தொழுகை தொழுதுவிட்டு பின்னர் இஃதிகாப் இருக்கும் இடத்திற்குள் நுழைந்து விடுவார்கள். ஒருமுறை இஃதிகாப் இருப்பதற்காக தமது கூடாரத்தை அமைக்குமாறு உத்தரவிட்டார்கள். அவ்வாறே கூடாரம் அமைக்கப்பட்டது. அவர்கள் ரமலானின் இறுதி 10 நாட்கள் இஃதிகாப் இருக்கவே விரும்பினார்கள். ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தமக்காக ஒரு கூடாரம் அமைக்குமாறு உத்தரவிட்டார்கள். அவர்களுக்காகவும் கூடாரம் அமைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மற்ற துணைவியர்களும் கூடாரம் அமைக்குமாறு உத்தரவிட்டனர். அவர்களுக்காகவும் கூடாரம் அமைக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகையை முடித்த பொழுது பள்ளி வாசலுக்குள் பல கூடாரங்களை கண்டார்கள். இதன் மூலம் நீங்கள் நன்மையை தான் நாடினீர்களா என்று கேட்டுவிட்டு தமது கூடாரத்தை அகற்றுமாறு உத்தரவிட்டார்கள். அவ்வாறே அது அகற்றப்பட்டது. அந்த ஆண்டில் ரமலான் மாதத்தில் இஃதிகாப் இருப்பதை கைவிட்டு ஷவ்வால் மாதத்தில் முதல் 10 நாட்களில் இஃதிகாப் இருந்தார்கள் என்பதாக அறிவிக்கப்படுகின்றது. மற்றொரு ஹதீஸில் இது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லும் பொழுது சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்தினுடைய இறுதி 10 நாட்களில் துவங்கி விட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாட்டின் மூலம் இரவுகளுக்கு உயிரூட்டுவார்கள். வழிபாட்டில் ஈடுபடுவதற்காக வேண்டி தம் துணைவியரையும் விழிக்கச் செய்வார்கள். வழக்கத்தை விட அதிகமான வழிபாட்டில் அதிகம் கவனம் செலுத்துவார்கள். தமது கீழாடையை இறுக்கி கட்டிக் கொள்வார்கள் என்பதாக மற்றொரு ஹதீஸிலையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் இஃதிகாப் இருப்பதும் அவர்கள் அதிகம் செய்யக்கூடிய ஒரு இரவு, கடைசி 10 நாட்கள். அது இரவு முழுவதும் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ரசூலுல்லாஹி உயிர் விட்டிருக்கின்றார்கள். அதாவது வழிபாடுகளிலேயே அவர்கள் வணக்க வழிபாடுகளிலேயே பொழுதை கழித்திருக்கின்றார்கள். தன்னுடைய இரவு பொழுதை முழுவதையும் அவங்க மட்டும் செய்யல, அவர்களுடைய மனைவியர்கள் அனைவர்களையுமே விழித்திருக்குமாறு வழிபாடுகளில் ஈடுபடுமாறு சொல்லியிருக்காங்க. கீழாடையை இறுக்கி கட்டிக் கொள்வார்கள் என்று சொல்லக்கூடியதற்கு என்னண்டா, அவங்க அந்த அளவிற்கு வந்து அதில் ஆர்வத்துடன் வேட்டியை வரிஞ்சு கட்டிட்டு ஆகிட்டாப்பா அப்படின்னு நம்ம தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் களப்பணிகள் அதிகம் செய்வதற்காக வேண்டி மும்பரமாக இறங்கி விட்டான் என்பதுதான் அர்த்தம். அதுபோல அவர்களுடைய இபாதத்துகளுக்காக வேண்டி இறங்கி விட்டார்கள் என்பதை குறிக்கக்கூடியது. முதல்ல பார்த்த ஹதீஸ் இருக்குது, மஸ்ஜித் நபவியில வந்து அன்னைக்கு வந்து கூடாரம் அமைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருந்தாங்க. அதே வழமையை தான் இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், கூடாரம் தனித்தனியாக அமைப்பது என்பது இல்லாமல் உள்பள்ளி வாயிலில் இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்காக வந்து தனியாக இடத்தை திரை கட்டப்பட்டு அது மறைக்கப்பட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம செய்யலாம். அப்ப அந்த கூடாரம் அமைக்கக்கூடியது அப்படிங்கிறது பெண்களோட அடிச்சிருப்பாங்க, மஸ்ஜித் நபி வெளியே அடிச்சிருந்தாங்க. இதை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர்கள் என்ன செஞ்சாங்க? ஜைனப் ரலியல்லாஹு தஆலா, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அவங்க இது போல வந்து எல்லா சஹாபி பெண்மணிகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு துணைவியர்கள் என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கூட இந்த 10 நாட்கள் நாம் இருக்க போறோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நாம் கேட்டுக்கொள்ளலாம், இபாதத்துகளிலிருந்து அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த ஆர்வத்துல அவங்க வந்து அவங்க டென்ட் அழைக்க சொல்றாங்க. இப்ப வரக்கூடிய சமயத்துல பள்ளிவாசலுக்கும் மஸ்ஜித் நபவிக்கு வரும் பொழுது பார்த்தா ஃபுல்லா எல்லாம் கூடாரமா டெண்டா இருக்கு. எதற்காக வேண்டி இஃதிகாப் இருக்கணும் என்று நியத்து செய்கின்றோமோ இப்ப அதுக்கே வந்து இடையூறாக இருக்கு. இபாதத்துகள் அதிகமாக கழிக்க வேண்டும். கடைசி 10 நாட்கள் இபாதத்துகள் அதிகமாக கழிக்கணுங்கிறதா. இப்ப இங்க ஃபுல்லா கூடாரமா இருந்துச்சுன்னா, இந்த ஒரு சில இடங்கள் இன்னைக்கு பார்த்தோம்னா தெரியும், இந்த கொசுவலை கொண்டு வந்திருப்பாங்க. கொசுவலை கொண்டு வந்துட்டு அந்த ஜுமேராக்குடைய இரவு, இந்த இரவு பாத்தீங்கன்னா எல்லாம் பள்ளிவாசல் ஃபுல்லா கொசுவலையா வச்சு கொண்டு படுத்திருப்பாங்க நைட் டயத்துல. நீங்க பார்க்கலாம். அது அந்த சாதாரண ஒரு சின்ன ஒரு கொசுவலைகளுக்கே இவ்வளவு இருக்குன்னா, இதுவே பெண்கள் அடிச்சிருந்தாங்கன்னா இந்த பள்ளிவாசல் தங்குன்னு சொல்லிட்டு அந்த கொசுவலையா போட்டு படுத்திருப்பாங்க. டெண்டடிச்சு தங்கியிருந்தாங்கன்னா அப்ப எப்படி இருக்கும்? டெண்டடிக்கிறீங்க. அப்ப மொத்தத்தில் இருக்கும் பொழுது இபாதத்துகள் செய்வதற்கு இடம் இல்லாமல் ஆயிடுது. வழிநாடுகள் அவர்கள் எல்லாத்தையும் இடையூறாக ஆயிருக்குன்னா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, நீங்களாம் இதெல்லாம் நன்மை நாடி நன்மை நினைச்சு நீங்க செய்வீங்களா, இல்ல வேற எதுக்கு நீங்க இது செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டுப்பட்டுனா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அப்ப நீங்க கரெக்டுங்கன்னு சொன்னா அது அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு முதன்மையாக கலட்டினாங்க. என் கூடாரத்தை நான் ஃபர்ஸ்ட் அகற்றிப்போம், இந்த கூடாரம் வேணாம் எடு அப்படின்னு ரசூலுல்லாஹி கூடாரத்தை அகற்றிட்டு என்ன செஞ்சாங்க, இந்த வருஷம் இங்க பள்ளிவாசல்ல ஐந்து காத்து இருக்கலாம் அப்படின்னு எல்லா பேரும் ஆட்டோமேட்டிக்கா அவங்க கூடாரத்தை எழுதிட்டாங்க. என்ன பள்ளிவாயி மஸ்ஜித் நபி ஃப்ரீயாக ஆயிடுச்சு, இபாதத்துகளுக்கு இடையூறு இல்லாமல் இருந்துச்சு. அப்ப என்ன அப்படின்னா, பள்ளியில் தங்குகின்றோம் என்பது மட்டுமல்ல, பள்ளியில் தங்கக்கூடிய சமயங்களும் கூட, ஐத்திகாப்புடைய சமயங்களும் கூட இபாதத்துகள் செய்யக்கூடியவர்களுக்கு வணக்க வழிபாடுகளுக்கு இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும். அது முக்கியமான ஒண்ணு. ஏன்னா இன்னைக்கு ஐத்திகாப்புடைய பல இடங்கள்ல பார்த்தோம்னா தெரியுது, ரமலானுடைய சமயத்துல அந்த கடைசி 10 நாட்கள் ஐத்திகாப்பு இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் முன்னாடி இருந்து முதல் சப்புல இருந்து லாஸ்ட் சப்பு வரையும் இந்த தலையாணி போர்வைகள் எல்லாத்தையும் அப்படியே லைனா ஒரு ஓரமா அடுக்கி வச்சது போல போட்டு வச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கு பள்ளியாளர்களுடைய கண்ணியத்தையும் கெடுக்கும் அளவிற்கு ஆயிடக்கூடாது.
இஃதிகாப் இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் ஒரு பிரகாசம் தெரிய வேண்டும் பள்ளிவாசலுக்கு. நாம் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் சுத்தமாக வைத்திருக்கணும். அந்த சமயத்தில் பார்த்தோம்னா நம்ம அங்கங்க வந்து சாப்பிட்ட தட்டு அப்படி இருக்கும். அந்த ஒவ்வொரு விஷயங்களும் அந்த சுப்ரா வந்து சுப்ரா எடுக்காம இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் அகற்றப்பட்டு தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ்களின் மூலியமாக நமக்கு வழங்கக்கூடியது. இடையூறுகள் இருக்கக்கூடாது, இபாதத்து செய்யக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுகளும் இருக்கக்கூடாது என்பதனை இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு வலியுறுத்துகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவங்களாக மாற்றி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.